முத்துவும் மீனாவும் கல்லூரியில் படிக்கும்போதே காதலிக்க ஆரம்பித்து விட்டனர். இருவரும் எவ்வளவோ போராட்டங்களுக்கு இடையே திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களிடையே கோபதாபங்கள் இருந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள அன்பின் காரணமாக அது பெரிதாக தெரிவதில்லை. மீனா வாடகை வீட்டில் குடியிருப்பதால் வீட்டின் உரிமையாளர் பெண்ணுக்கும் மீனாவுக்கும் அவ்வப்போது கருத்து வேறுபாடு இருக்கும். உன் இஷ்டப்படி இருக்கணும்னா உன் புருஷனை வீடு கட்ட சொல்லி இரு, இது என் வீடு, நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணு என்று கோபமாக பேசிவிட்டு போனாள் வீட்டின் சொந்தக்காரி. இந்த பிரச்சனை எதுவும் முத்துவுக்கு தெரியாமல் பார்த்து கொண்டாள். மீனாவின் கணவன் அவளுக்காக பிடிக்காத வேலையை செய்கிறான். அதனால் அவனை மேலும் கஷ்டப்படுத்த வேண்டாம் என மறைத்து விடுவாள். ஆனால் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் மீனாவுக்கும் வீட்டுக்கார பெண்ணுக்கும் நடந்த சண்டையை முத்துவிடம் சொல்லிவிட்டார்கள். அதனால் என் மனைவி குடியிருக்கும் வீட்டுக்கு கூட சண்டை போட வேண்டுமா என நினைத்து கவலைப்பட்டான். கையில் இருக்கும் பணம், மனைவியின் நகை எல்லாத்தையும் வைத்து மூன்று சென்ட் இடத்தை வாங்கினான். பின்னாளில் பணம் சேர்ந்த பிறகு வீட்டை கட்டலாம் என அந்த இடத்தை வாங்கினான். என் கஷ்டத்தை நான் சொல்லவில்லை என்றாலும் அவராக தெரிந்து கொண்டு வீடு கட்ட இடத்தை வாங்கியது மீனாவுக்கு பெரும் இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அதை எப்படியோ தெரிந்து கொண்ட வீட்டுக்கார பெண்ணின் கணவன் அந்த இடத்தை முத்துவிடமிருந்து வாங்குவதற்காக திட்டமிட்டான். அன்றிலிருந்து தன் மனைவியை மீனாவிடம் எதற்காகவும் சண்டையிட வேண்டாம் என சொல்லி வைத்தான். அவனும் முத்துவிடம் நல்லபடியாக பழகினான். ஒரு நாள் இரவு தனக்கு இன்று திருமண நாள் என்று கூறி மது விருந்து வைத்தான். முத்து எவ்வளவோ மறுத்தும் அவனை விடவில்லை. மறுநாள் முத்துவையும் மீனாவையும் அழைத்து வீட்டுக்கார பெண்ணும் கணவனும், முத்து மீனா, நீங்க எத்தனை வருஷம் வேணாலும் எங்க வீட்டிலேயே குடியிருங்க, நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம். நீங்க சொந்த வீடு கட்டுறேன்னு போய் கடனாளியாத்தான் ஆகி நிப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு வேணாம், இருக்கிற காசை வச்சு நல்லா பொழைக்கிற வழியை பாருங்க என்று நல்லவர்கள் போல் பேசினார்கள். அதை அப்படியே முத்துவும் மீனாவும் நம்பிவிட்டனர். பிறகு இரண்டு நாள் கழித்து முத்துவிடம் நைசாக பேசிய வீட்டுக்காரன், முத்து, நான் உனக்கு ஒரு கார் பார்த்து வச்சிருக்கேன், இது ரொம்ப அதிகமான விலை, கம்மியான விலைக்கு வாங்கித் தர்றேன், உனக்காக சொல்லி வச்சிருக்கேன். அந்த காரை வாங்கிட்டு நீயும் மீனாவும் உன் மாமனார் வீட்டுக்கு போனா அவங்க அப்படியே அசந்துடுவாங்க என சொன்னதும் முத்துவுக்கு அந்த காரை எப்படியாவது வாங்க வேண்டும் என ஆசை வந்தது. ஆனா காசு இல்லையானே என்று வீட்டுக்காரரிடம் முத்து சொன்னான். அதற்கு அந்த வீட்டுக்காரன், அதான் அந்த இடத்தை வித்துட்டு வாங்குப்பா, அப்புறமா அந்த இடத்தை திருப்பி வாங்கிக்கலாம். நீ என்ன இப்பவேவா வீடு கட்ட போற?
என முத்துவின் மனதை மாற்ற பார்த்தான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த முத்துவின் மனைவி முத்துவை அழைத்து, நமக்கு குடியிருக்க வேற வீடு பாருங்க என சொன்னதும் நம் திட்டம் அனைத்தும் அவர்களுக்கு புரிந்துவிட்டது என்று தெரிந்து கொண்டான் அந்த வீட்டுக்காரன். இதுபோல் சில பேர் உங்களிடம் இருக்கும் ஏதோ ஒன்றுக்காக ஆசைப்பட்டு கபட நாடகம் ஆடுவார்கள். அவர்களிடம் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. யாரையும் முழுதாக நம்பிவிட வேண்டாம். கவனம்தான் உங்கள் வாழ்க்கையின் ஒரு சக்கரம். நன்றி.